விடுதலை பயணம் அதிகாரம் பத்து இறைவார்த்தை மூன்று. மோசேயும் ஆரோனும் பார்வோனிடம் சென்று அவனை நோக்கி, எபிரேயரின் கடவுளான ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார், எவ்வளவு காலம் நீ எனக்கு பணிய மறுப்பாய்? எனக்கு வழிபாடு செய்யும்படி என் மக்களை போகவிடு. இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, பார்வோனுடைய மனது கடினமாக இருக்கிறது. இஸ்ராயல் மக்களை போக விடவில்லை. ஆதலால் ஆண்டவர் கேட்கிறார், எவ்வளவு காலம் நீ எனக்கு பணிய மறுப்பாய்? இன்னும் எவ்வளவு காலம் நீ இந்த தீமையிலே இருப்பாய்? இன்னும் எவ்வளவு காலம் இந்த பாவ பழக்கத்தில் இருப்பாய்? உன்னை நீ தாழ்த்தி கொள்ள மாட்டாயா? ஆண்டவரிடம் வரமாட்டாயா? ஆண்டவரை தேட மாட்டாயா? கடவுளை கனப்படுத்த மாட்டாயா? கௌரவப்படுத்த மாட்டாயா? அவர் பார்வோன் மிகவும் கடின உள்ளத்தோடு இருக்கிறார். ஏற்கனவே தேசத்துல வெட்டுக்கிளிகள் நிறைந்திருக்கிறது, தவளைகள் நிறைந்திருக்கிறது, கொசுக்கள் ஈக்கள் நிறைந்திருக்கிறது, தண்ணீர் எல்லாம் இரத்தமாக மாறியிருக்கிறது. ஏற்கனவே தேசம் நாசனம் நாசமாயிருக்கிறது. ஆனால் இன்னும் புத்தி வரல, இன்னும் ஞானம் வரல, இன்னும் மனம் திரும்பல. ஐயோ, ஏற்கனவே நம்முடைய தேசம் நாசமாயிருக்கிறதே, இப்பொழுதாவது மனம் திரும்புவோம் என்று மனம் திரும்பல. ஆக இப்படி செய்ததால் என்ன ஆனது? விடுதலை பயணம் பத்து இறை வார்த்தை ஐந்து. நாளைய தினமே உன் எல்லைகளுக்குள் வெட்டுக்கிளிகள் வரச் செய்வேன். யாருமே தரையை பார்க்க முடியாத அளவுக்கு அவை நாட்டை நிரப்பிவிடும். கல் மலைக்கு தப்பி உங்களுக்கென எஞ்சி நிற்பதை அவை தின்று தீர்க்கும். வயல்வெளியில் தளிர்விடும் உங்கள் மரங்கள் அனைத்தையும் அவை தின்றளிக்கும். இன்னும் இவ்விதமான காரியங்கள் நடக்கப் போகுது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப பார்வோனுடைய வேலைக்காரர் சொல்றார், வசனம் ஏழு, தங்கள் கடவுளாகிய ஆண்டவருக்கு வழிபாடு செய்யும்படி அந்த மனிதர்களை நீர் அனுப்பிவிடும். எகிப்து அழிந்து கொண்டிருப்பது இன்னும் உமக்கு தெரியவில்லையா? ஐயா அரசரே, எகிப்து அழிஞ்சுக்கிட்டு இருக்குது இன்னும் உங்களுக்கு தெரியலையா? ஆம் அன்பார்ந்தவர்களே, இன்னும் உங்கள் குடும்பம் சீரழிந்து கொண்டிருக்கிறதே, உங்கள் குடும்பம் பாழாகி கொண்டிருக்கிறதே, உங்கள் உடல் ஆரோக்கியம் சீரழிந்து கொண்டிருக்கிறதே, இன்னும் எதற்கு அந்த குடிப்பழக்கம்? இன்னும் எதற்கு அந்த பாவ பழக்கங்கள்? இன்னும் எதற்கு அந்த சீட்டாட்டம்? இன்னும் எதற்கு அந்த சோம்பேறித்தனம்? இன்னும் ஏன் அந்த செல்போனிலே நேரத்தை கழித்து கொண்டிருக்கிறீர்கள்? இன்னும் ஏன் இந்த தீமை? ஏன் இந்த கோபம்? ஏன் இந்த கடின உள்ளம்? அதிலிருந்து வெளியே வாங்க. வேண்டாம் இந்த பாவ பழக்கங்கள். இப்பொழுதாவது மனம் திரும்பு, இப்பொழுதாவது ஆண்டவரை தேடு, இப்பொழுதாவது உன் உன்னை நீ தாழ்த்தி கொள். இந்த தவக்காலம் அதற்காகத்தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த தவக்காலம் அதற்காகத்தான் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். நம்மையே நாம் தாழ்த்தி கொள்ள, ஆண்டவரை தேட, மனம் மாற, இறைவார்த்தையை வாசிக்க, ஆண்டுடைய ஆசீர்வாதத்தை நிறைவாக பெற்றுக்கொள்ள இன்னும் நாம் கடவுளை தேடுவோம், ஆலயத்திற்கு செல்வோம், இறைவார்த்தையை கேட்போம், நம்மை தாழ்த்தி கொள்வோம். கடின உள்ளத்தோடு பார்வோன் போல நாம் இருந்தோம் என்றால் இன்னும் அதிக அதிகமாக நாம் சாபத்தை பெற்றுக்கொள்கிறோம், தீமையை பெற்றுக்கொள்கிறோம், அழிவை பெற்றுக்கொள்கிறோம். அந்த பார்வோனுடைய மனது வேண்டாம். மாறாக தாழ்த்தி கொள்ளுகிற மனம், கீழ்ப்படுகிற மனம், இறைவனை தேடுகிற மனத்தை பெற்றுக்கொண்டு ஆசீர்வாதத்தோடு வாழ்வோம். ஆண்டவர் இந்த நாளிலே உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிக்கிறார். எல்லோரும் உங்களை நிறைவாக ஆண்டவர் தன் கரங்களில் தொடுகிறார். ஜெபிப்போமா? நன்றி ஆண்டவரே. இயேசுவே, உம்மை தேடுகிறோம் அப்பா, உம்மை தேடுகிறோம், உம்மை தேடி வருகிறோம் ஆண்டவரே. போதும் நாங்கள் சந்தித்த அழிவு போதும், நாங்கள் பார்த்த தீமை போதும், நாங்கள் பார்த்த நோய் போதும், நாங்கள் பார்த்த எல்லா விதமான அழிவு போதும். இனிமேல் எங்களுக்கு ஆசீர்வாதம் வேண்டும். எங்களை நாங்கள் தாழ்த்தி கொள்கிறோம், உம்மை தேடுகின்றோம், நாங்கள் கீழ்ப்படுகிறோம். எங்களை ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க ஆண்டவரே. இந்த குடும்பத்தை ஆசீர்வதிங்க, பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, படிப்பை படிப்பு கொடுங்க ஆண்டவரே, ஞானத்தை கொடுங்கப்பா ஆண்டவரே, ஆசீர்வதிங்க. இந்த தீ போதை பழக்கம் வேண்டாம், குடிப்பழக்கம் வேண்டாம், சீட்டாட்டம் வேண்டாம், தேவையில்லாத காரியங்கள் வேண்டாம். இயேசுவே, சோம்பேறித்தனம் வேண்டாம். நன்றி, நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்தை ஆசீர்வதிங்கப்பா, ஒவ்வொரு குடும்பத்தை ஆசீர்வதிங்க. நன்றி, நன்றி இயேசுவே. ஹalleluya, ஹalleluya. Thank you Jesus. இந்த ஜெபத்தை எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென், ஆமென்.